இந்தியாவிலேயே முதல் மாநிலமாக அந்த திருத்தப்பட்ட வக்ஃபு சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தியிருக்குது ஒரு மாநில அரசு. அது எந்த மாநில அரசு அப்படின்னா தான் அதுதான் பெரிய அச்சமாகவும் வேதனையாகவும் கோபமாகவும் இருக்கு. கேரளா Pranay Vijayan ஓட தலைமையில் இருக்கக்கூடிய communist கட்சி அவங்க தான் அங்க ஆட்சி செய்யறாங்க. அவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை முழுசா நடைமுறைப்படுத்த போறாங்க. சரி, இப்ப எல்லாரும் நீங்க இந்த வீடியோ நிறைய பார்த்துருப்பீங்க. வக்ஃபு என்ன என்ன, சொத்துன்னா என்ன, எவ்வளவு சொத்து இருக்குது, யார் யார் கொடுத்தாங்க, என்னென்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு. ஆனா நாம ஒண்ணும் பேசவே இல்லை. இதுதான் ஆர்எஸ்எஸ் BJP சனாதன கும்பலோட அந்த மதவெறி கும்பலோட வெற்றி. என்ன அப்படின்னா, இந்த திருத்தி அமைக்கப்பட்ட அந்த சட்டத்தை நடைமுறை கொண்டு வந்துட்டான்ல, அந்த பில் பாஸ் பண்ணிட்டான்ல, இப்ப பாஸ் பண்ணது மூலமாக BJP க்கு என்னென்னலாம் நன்மை, இதை யாருமே பேசல. இந்த சொத்துக்களை வந்து அரசுடைமை ஆக்க போறாங்களா, அல்லது கையகப்படுத்தப்பட்ட அல்லது பிடுங்கப்பட்ட ஏமாற்றப்பட்ட அல்லது ஏமாந்த அந்த ஏமா அந்த பிடுங்கினாங்களா அவங்க கிட்ட எடுத்து ஏமாந்த மக்களுக்கு கொடுக்க போறாங்களா அப்படின்னா ஒண்ணுமே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த வக்ஃபு சொத்துக்களை முழுக்க முழுக்க அபகரிக்கிற சிந்தனையில BJP இறங்கிடுச்சு. இதுதான் ஆர்எஸ்எஸ் ஓட அஜெண்டாவில் ஒண்ணு. இது நம்ம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. இந்த வருடத்துல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்டார்டிங் பண்ணதுல இருந்து மோடி பேசக்கூடிய பேச்சும் அல்லது நாடாளுமன்றத்துல அந்த BJP உறுப்பினர்கள், BJP சேர்ந்த அமைச்சர்கள், ஒன்றிய அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள், இவனுங்கெல்லாம் பேசக்கூடிய அந்த பேச்சு இருக்குல்ல, நீங்க இந்த சட்ட மசோதா அதெல்லாம் விட்டுருங்க, பேச்சை கவனிங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு அவங்க ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இந்த இவ்வளவு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இவங்களோட பேச்செல்லாம் கவனிங்க. இந்த மண் எங்களுக்கு அல்லது இந்த மண்ணை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் இது அப்படிங்கிற மாதிரியான பேச்சு தான் இருக்கும். அதை ஒட்டி தான் தமிழர்களோட உரிமையை பறிக்கிறதும், இந்த கல்வி கடனெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றதும், கல்விக்கான உதவித்தொகையும் தரமாட்டேன்னு சொல்றதும், பதினாறு லட்சம் கோடியை வார கடன் தள்ளுபடி பண்ணிட்டு நாங்க நீக்கல. இந்த நிர்மலா சீதாராமன் சொல்றது என்ன, நாங்க நீக்கல, தள்ளுபடி தான் பண்ணியிருக்கோம். தள்ளுபடி என்ன என்ன, நீக்கம்னா என்ன? தள்ளுபடி என்ன, நீக்கம்னா என்ன? இப்படி தொட்டாலும் மூக்கு தான், அப்படி சுத்திட்டு வந்து தொட்டாலும் அது பேர் மூக்கு தானே. அந்த அம்மா சொல்றது அப்படியே சுத்திட்டு வர்றது. கடமை இவங்களே கொடுப்பாங்களாம், அதானி கம்பெனிக்கும் இவங்களே கடனை கொடுப்பாங்களாம், தொழிலை ஆரம்பிடான்னு சொல்லுவாங்களாம், ஏர்போர்ட்டை கட்டமைடா, துறைமுகத்தை கட்டமைடான்னு சொல்லுவாங்களாம், கடனை திருப்பி கேட்டா எங்ககிட்ட பணம் இல்லைன்னு சொல்லுவாங்களாம். ஐயோ ஏழப்பட்ட பணக்காரங்களா இருக்காங்களே, அதனால உங்க கடனை தள்ளுபடி பண்றேன்னு சொல்லுவாங்களாம். கடனை கொடுத்து தொழிலை ஆரம்பிக்க விட்டு அந்த கடனை தள்ளுபடி பண்றது இருக்குல்ல, என்ன ஸ்டேட்மெண்ட்டை நம்ம கிட்ட சொல்ல வராங்கன்னா, அந்த பணம் பூரா யாருது? மக்களோட பணம் தானே. அப்போ இந்த மக்களுக்கு இருக்கிற பணத்தை பிடுங்கி இவன் சேகரிச்சு வச்சுக்கிறான். அப்போ தொட முடியாத சில விஷயமெல்லாம் இருக்கு மக்கள்கிட்ட. இந்த அந்த அந்த சட்டம் போடுறேன், இந்த சட்டம் போடுறேன், அப்படி அந்த மசோதா கொண்டு வரேன், இந்த மசோதா கொண்டு வரேன், பண மதிப்பு இழப்பை கொண்டு வர போறேன், அந்த பணத்தை தடை பண்ண போறேன், ஊழலை ஒழிக்க போறேன், கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன், எல்லாம் கதையெல்லாம் விடுவாங்கல்ல. அதுல இருந்து அவங்களால தப்பிக்க முடியும். ஆனா எதுல தப்பிக்க முடியாதுன்னா நிலம் சம்பந்தமான விஷயத்துல அவன் கை வச்சுட்டான்னா தப்பிக்க முடியாது. அதுக்கு அரசியல் சாசனம் ஒத்துழைக்காது. அதனால அவன் என்ன பண்றான்னா அரசியல் சாசனத்திலே கை வைக்கிறான். நிலம் நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல இத்தனாயிரம் ஏக்கர் இருக்கு, இத்தனை லட்சம் ஏக்கர் இருக்கு, பல கோடி ரூபாய் வந்துட்டு வக்பு சொத்தாக இருக்கு, ஏமாத்தப்பட்டிருக்கு, அதுல பண்ணிருக்கு, வக்பு சொத்தே வியாபாரம் இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மோசமான சட்ட திருத்தத்தை நான் அமல்படுத்துறேன் அப்படின்னு வந்து ஒரு அரசு நிற்குது, communist அரசு. இந்த சொத்துக்களை BJP என்ன பண்ண போறான் அப்படின்னா, அவன் அந்த இதெல்லாம் ஏமாத்தப்பட்ட சொத்து, இது வந்து ஏற்கனவே அரசு சொத்து, அல்லது இவங்கெல்லாம் கொடுக்கப்படலை, ஆஹ் இவங்க கொடுத்தாங்க வக்குப்புக்காக இவ்வளவு கொடுத்தாங்க அவ்வளவு கொடுத்தாங்கன்னு சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லி அவன் நிரூப முடியும். ஏன்னா அரசு அவங்ககிட்ட இருக்கு, அரசாங்கம் அவங்ககிட்ட இருக்கு, இன்னைக்கு ச சட்டம் இயற்றக்கூடிய அந்த பவர் அவன் உட்காந்துட்டு இருக்கான். அப்ப அவன் சொல்றதெல்லாம் நடக்கும், அவன் சொல்றதெல்லாம் நடக்கும். அந்த இதை அவன் கையில வச்சுட்டு அவன் என்ன பண்றான், இந்த சொத்தெல்லாம் நம்ம எப்படி அபகரிக்கிறது. அப்போ ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வரான். கொண்டு வரது மூலமாக நாங்க வந்து சீர் பண்ண போறோம் அப்படின்றான். அப்போ இந்த சொத்து மேலாம் கை வைப்பான். அந்த சொத்து யார் கொடுத்தான் அப்படின்னு தெரியாது. அப்ப கூட யார் கொடுத்தானே தெரியாது. அந்த சொத்து யாருக்கு, அரசுக்கு எடுத்துக்கிடான்னு. இதுதான் அவனோட அஜெண்டா, இது அவனோட திட்டமும் கூட. இப்படித்தான் தொடர்ச்சியாக உத்தரப்பிரதேசலையும் பீகார்லையும் அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான், இந்த வந்து ஆக்கிரமிப்பு அப்படிங்கிற பேரால என்ன பண்றான், இடிக்கிறான். எப்படி இடிக்கிறான்? சட்ட ரீதியாகவே இடிக்கிறான். அந்த சட்ட ரீதியாக இடிக்கிறது அவன் என்ன பண்றான், இவன் புதுசா உருவாக்குறான். அந்த நிலங்கள் யார் நிலம்னா இஸ்லாமியரோட நிலம் அல்லது தலித்துகளோட நிலம். கோயில் சொத்துகள் அப்படின்னு இருக்குல்ல, இந்த கோயில் சொத்துக்களை மீட்டெடுப்பதற்காக அல்லது இந்த இந்த திருடி வச்சிருப்பாங்கல்ல கோயில் சொத்துக்களையும் கோயில் நகைகளையும் பலாயிரம் கோடிகள் சொத்துக்களை ஒரு ஒரு கூட்டத்துக்கிட்ட இருக்குல்ல, அதை பிடுங்கிறதுக்கு ஒரு சட்டம் போட்டிருப்பானா அப்படின்னு போடல. ஒரு நிலத்தை பிடுங்கிறதுக்காக அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களை அபகரிப்பதற்காக ஒரு சட்டத்தை போட்டிருக்கு. அந்த சட்டத்தை நான் அமல்படுத்துறேன் அப்படின்னு ஒருத்தர் வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. இவங்களெல்லாம் நம்ம கம்யூனிஸ்டுகள்னு சொல்றதா? தொடர்ச்சியாக இந்திய அளவுல கம்யூனிஸ்டுகளோட நிலைப்பாடு ஒரு மாதிரி இருக்கும், கேரளாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளோட நிலைப்பாடு ஒரு மாதிரி இருக்கும். சென்னையில நடந்த communist மாநாட்டிலே வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு communist அரசியல் பிரமுகர் வந்து என்ன சொல்லிட்டு போயிருக்கிறாருன்னா, அந்த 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 நாங்க வந்து விடமாட்டோம், அதை பண்ண மாட்டோம், ஆ ஊ அப்படின்னு சொல்லிட்டு அங்க போய் என்ன நடந்திருக்கு? அப்போ கம்யூனிசம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத கேரளால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் பாடம் புகட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சோ. தமிழ்நாட்டில் இருக்கிற கம்யூனிஸ்டுகள் நிறைய விலை கொடுத்துட்றாங்க, நிறைய இழப்புகள் இருக்கு, அரசியல் ரீதியாகவும் சரி மற்ற பல்வேறு விஷயங்கள்ல தமிழ்நாட்டில் இருக்கிற கம்யூனிஸ்டுகளோட நிலை கீழ் நோக்கி போனாலும் கூட ஒருபோதும் அவங்க வந்து கொள்கை சார்ந்து அவங்க சமரசம் பண்ணிக்கிறதே கிடையாது. ஆனா கேரளாவில் என்ன பண்றாங்க பாரு, இங்க ஒரு சிக்கல் நம்மளுக்கு என்ன வருது அப்படின்னா, communist போர்வைகள்ல அங்க நம்பூதிரிகளோட ஆதிக்கம் இருக்குதோ இருக்குதோ இல்ல இல்ல இருக்குது. அப்போ இந்த BJP க்கான வந்த இந்த வக்பு திருத்த சட்டத்தை வந்து அமல்படுத்துறேன் அப்படின்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க வந்து இஸ்லாமியர்கள் எதிரி அப்படின்னு நம்ம அந்த வீடியோ நம்ம முடிக்க போறது இல்லை. இஸ்லாமியர்களுக்கு எதிராக அவங்க அது இல்லை, இந்த மண்ணுக்கான எதிரிகள், இந்த மண்ணை எடுத்து சனாதன கும்பலுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தரகர்கள், நிலத்தரகர்களாக. அது எப்படி ஜீரோ விலையில எடுத்து ஜீரோ விலைக்கு கொடுத்துடுறது, பலாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை எல்லாம் எடுத்து BJP காரங்கிட்டையும் ஆர்எஸ்எஸ் கும்பலகிட்டையும் அதானி கிட்டையும் அம்பானி கிட்டையும் தாரை வார்த்து கொடுக்கிற வேலையை புரோக்கர் வேலையாக, புரோக்கராக கேரளா கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க அப்படிங்கறத நம்மளோட குற்றச்சாட்டு. கம்யூனிஸ்டுகளை நம்ம குறித்து பேசுறோமா அல்லது கம்யூனிஸ்டோட கொள்கையை நம்ம பேசுறோமா? இல்ல, நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்க, உங்களோட நடவடிக்கைகள் மக்களுக்கு எதிராக இருந்ததுன்னா நீங்களும் யாரு? பாசிஸ்ட்.